அப்புறம் அப்புறம் வேற என்ன? இப்போ டெய்லி சார் டியூட்டோரியல் போயிட்டு தான் இருக்காரு. அண்ணா நேற்று வந்தாரே. ஆமாம் ஆமாம், போன வாரம் எல்லா நாளும் போனாங்க. இந்த வாரத்தில் நேற்றும் போகலை, இன்னைக்கும் போகலை. நாளைக்கு எப்படியாவது அனுப்பி விடணும்.
ஐயய்ய, என்னால போக முடியாது.
எதை?
போடி, நான் போக மாட்டேன்.
ஏன் போக மாட்டேன்னு சொல்றீங்க?
எதுக்கு சும்மா சும்மா அங்க போய்கிட்டு? போன வாரம் ஃபுல் நாளும் போனேன். அன்னைக்கு அந்த மேம் என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
உங்களால அப்படி 1 வீக்ல ஒரு நாள் கூட வர முடியலன்னா அந்த 1 வீக்ல என்னென்ன போர்ஷன்ஸ் போச்சோ அதெல்லாம் ஒரே நாள்லயே முடிக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆமாம், அதையே மைண்டில் வச்சுட்டு தான் இப்போ போக மாட்டேன்னு சொல்றீங்களா?
Yes, of course.
ஆ அது சரி, போய் தான் ஆகணும்.
முடியாது.
நீங்கள் என்ன சின்ன குழந்தைங்க ஸ்கூல் போகிறதுக்கு அடம் பிடிக்கிற மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்கீங்க?
அப்படிதான் அடம் முடிப்பேன்.
ம் சரி. ம் நீங்கள் சொல்லுங்கள். நான் என்ன சொல்கிறது, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க எவ்வளோ நேரம். நான் நின்றுட்டு இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன், அவ்வளோதான். ஆ நம்ம ஏதோ பேசிகிட்டு இருந்தோம்ல, என்ன பேசிகிட்டு இருந்தோம்? சாரோட படிப்பை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஆ இனி அதை பற்றி பேச வேண்டாம், நம்ம வேற ஏதாவது பேசலாம். <laughs> சரி ஓகே.
ஏய்
யாராவது கூப்பிடுற மாதிரி சவுண்டு கேட்டுச்சுன்னா நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டாம், சரிங்களா? ஏன் பார்க்க வேண்டாம்னா பார்க்க வேண்டாம். ஏம்மா எனக்கு ஆப்போசிட்லேயே நிற்கிறாருமா அவரு, எப்படி என்னால் பார்க்காம இருக்க முடியும்? அப்படியா, சரி போங்க, போய் பாருங்க போங்க.
ஏய், இப்ப எதுக்கு இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? ஏய், எங்கன்னா மதிக்கிற ஆளா பாரேன். கவி
கவி பாவம் கவி, அவர் ரொம்ப நேரமாக கூட்டிட்டு இருக்காரு, என்னன்னு தான் கேளுங்களேன். இல்லை, என் பேச்ச அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க, அப்புறம் எதுக்கு நான் அவங்க கிட்ட பேசணும்?
சரி இங்க பாரேன்.
முடியாது.
இப்போ மட்டும் நீ பார்க்கலன்னு வச்சுக்கோ, தனியா கூட்டிட்டு போய் லிப் டு லிப் அடிப்பேன்.
கவி என்னாச்சு? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லையா? என்னடா இது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பிட்டு இருக்கு. இப்போதான் முடியாது பேச மாட்டேன் அப்படி இப்படின்னு இருந்துச்சு. நமக்கு ஏன் அதை பற்றி? அவங்க ரெண்டு பேரும் அத்தை பசங்க, வேணா சண்டை போட்டுக்குவாங்க, வேணா கூட்டிக்குவாங்க. நம்ம அமைதியாக இருந்துக்கணும், அதான் நமக்கு நல்லது.
ஏய், என்ன உனக்கு?
என்ன சொல்லி என்ன திரும்ப வச்சிங்க?
ஏன் நான் சொன்னது கேட்கலையா என்ன? சரி இன்னொரு வாட்டி சொல்லிட்டா?
ஒன்றும் தேவையில்லை.
சரி இப்ப ஏன் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க?
ஏன்னு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது, நீ ஏன் சொல்லு.
இங்கே பாருங்க, லீவ் போடணும்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அது ரொம்ப கஷ்டம். 1 வீக்கில் உள்ளதெல்லாம் ஒரு நாளில் நீங்கள் எப்படி படிப்பீங்க?
நான் அதெல்லாம் படிச்சிருவேன்.
ஆஹா, அன்னைக்கு ஃபார்ம் எல்லாம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்?
நான் என்ன சொன்னேனா?
ம்
எனக்கு பயமாக இருக்குடி, நான் எப்படி 1 வீக் உள்ளதை நான் ஒரு நாளே படிப்பேன்? அப்போது என்ன என்ன புலம்பல், தனியாக போகிறதுக்கு பயமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சது மட்டும் இல்லாமல் ஜாலியாக இருக்கீங்க. ம் ஆனால் இப்போது போக பிடிக்காத மாதிரி ஒரு ஆக்டிங் போட்டுட்ருக்கீங்க. ஒழுங்காக போயிடுங்க, போயிட்டு படிக்கிற வழியை மட்டும் பாருங்க.
ஏய், நான் வீட்ல இருந்தே படிக்கிறேன். சிலபஸ் மட்டும் என்ன தெரிஞ்சா போதும்ல.
ஏங்க அவங்க சொல்லி கொடுக்குற மாதிரி வராதுங்க.
ஏய் போடி.
சரி, ஏன் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு அங்கே பிடிக்கலையா? நான் தான் சொல்கிறேன்ல, பிடிக்கலன்னா நம்ம வேற டியூட்டோரியல் கூட பார்க்கலாம்.
அப்படிலாம் இல்லை, ஓகே தான். ஆனால் வேண்டாம், எதுக்கு அப்பப்போ போய்க்கிட்டு? நான் என்ன சின்ன பையனா? எனக்கு வேலை இருக்கு. நான் வேலை பார்த்தா தான் எனக்கு வீட்டில் எல்லாரையும் பார்த்துக்க முடியும்.
ஏன் அப்பா இல்லையா? அப்பா பார்த்துக்குவாங்க எல்லாரையும். உங்களுக்கு அவ்வளோ வருத்தம் இருந்துச்சுன்னா நானும் கூட பார்த்துக்கிறேன் எல்லாரையும்.
<laughs> ஏய் காமெடி பண்ணிட்டு இருக்காதடி.
ஐயோ, நான் நிஜமாக தான்ப்பா சொல்கிறேன். நீங்கள் எதையும் நினச்சி பயப்படாதீங்க, எல்லாரையும் நான் பார்த்துக்கிறேன்.
<laughs>
சிரிக்காதீங்க.
சரி சரி, சிரிக்கல. ஆனா நீ சொன்னதை கேட்டப்போ நிஜமா சிரிப்பு தாண்டி வந்துச்சு.
ம், வரும் வரும்.
கவி, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன கேட்கணும்?
இல்ல, நேத்து நவமித்ரா ஏன் ஒரு மாதிரி இருந்தா? நான் கேட்டுட்டே இருந்தேன், எதுவும் ஆன்சர் பண்ணவே இல்லை. கேட்டா எனக்கு தெரிலன்னா ஒரு மாதிரி இருக்கு, டயர்டா இருக்கு, டயர்டா இருக்குன்னு சொல்லி சமாளிச்சது. உனக்கு தெரியுமா?
இல்லை, எனக்கும் தெரியாது.
ஏ, ஏதாவது தெரிஞ்சா சொல்லுடி.
இல்லைப்பா, எனக்கு தெரியாது.
இல்ல, ஏன் கேட்குறேன்னா ஆல்ரெடி அந்த தாலி கட்டுற மேட்ரு பத்தியா அப்போவே அவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் அது போல வேற எதுவும் நடந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான். தெரியுமாடி?
இல்லை, எனக்கு தெரியாது.
சரி விடு, டைம் வரும்போது அவளே வந்து சொல்லுவா. இருந்தாலும் எனக்கு ஒரு பயம்.
ஓ, ஆனால் உங்கள் தங்கச்சி உங்ககிட்ட எல்லாமே ஷேர் பண்ணுவாள்ல?
ம், ஆமா, அதான் நேத்து ஏன் ஷேர் பண்ணாமலே இருந்தாலும் எனக்கு புரியவே இல்லை. ஏதாவது என்கிட்ட மறைக்கிறாளோன்னு ஒரு டவுட் வேற இருக்கு எனக்கு.
என்ன மறைப்பா?
இந்த கஷ்டத்தை அண்ணனுக்கும் சொல்லி அண்ணனுக்கும் கஷ்டம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு ஏதாவது ஒரு கஷ்டப்படுற மேட்டரா இருந்தா சொல்லாம மறைப்பா.
இதுக்கு முன்னாடி அவ மறைச்சிருக்காளா?
ம்.
என்ன விஷயம்?
எவனோ ஒருத்தன் லெட்டர் கொடுக்க வந்தானா ப்ரொபோசலுக்கு. அப்போ அவனை பத்தி ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு இவளுக்கு, ரொம்ப தப்பான பையன் அப்படின்ட்டு. அதனாலேயே இவ அந்த ப்ரொபோசலுக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டு நல்லா அந்த பையனை திட்டி விட்டு அனுப்பியிருக்கா.
ஓ, அப்புறம் இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
கொஞ்ச நாள் கழிஞ்சு தான் சொன்னாலே.
ஆஹா, அப்போ நீங்கள் அவளை எதுவுமே சொல்லலையா?
என்ன சொல்ல?
ஏன் இவ்வளோ நாள் கழிச்சு இதை வந்து என்கிட்ட சொல்கிற? அப்பயே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு.
கேட்டேன், நல்லா பிடிச்சி திட்டி விட்டனே.
அவ என்ன சொன்னா அதுக்கு?
திட்டு வாங்கிட்டு அமைதியா நின்றுட்டு இருந்தா.
<laughs> பாவம்.
ஆமா பாவம். இதெல்லாம் முன்னாடியே சொல்லணுமா இல்லையா? இனி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அவ என்ன பண்ணிருப்பா?
சரி சரி விடுங்க, சின்ன பொண்ணுல்ல.
ஆமா ஆமா, ரொம்ப சின்ன பொண்ணு. வாய் மட்டும் இங்க இருந்து காது வரையும் நீளும். இது போல ஏதாவது விஷயம்னா சொல்லவே சொல்லாது, அப்படியே உள்ளேயே வச்சுக்கோ அமுக்கு நீ மாதிரி.
<laughs>
சிரிக்காதடி, நீயும் அப்படித்தானா இருக்கும், அதான் சிரிக்கிறல்ல.
நான்லாம் ஒன்றும் அப்படி கிடையாது.
ம், இதை நான் நம்புறேன்.
<laughs> ஏய், நிஜமா தான் சொல்கிறேன்.
மச்சான் கிட்ட கேட்டா தெரியும், நீ நிஜமா தான் சொல்றேன்னு சொல்லுவ. நானும் உன்னை நம்பவே மாட்டேன்.
நம்புன நம்புங்க, நம்பாட்டி போங்க.
மச்சான் கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நம்பலாமா வேணாமான்னு நான் யோசிச்சுக்கிறேன்.
ம், உங்க விருப்பம்.
வாயை பத்தியா அவளுக்கு? பா, என்ன ஒரு அமைதி படம் மாதிரி இருந்தா.
வேலைக்கு ஜாயின் பண்ண வந்தப்பெல்லாம் அவன் முகத்தை பார்க்கணுமே, உம்முன்னு இருப்பா, எதுவும் ஒன்றும் தெரியாத பூனை ஆட்டம். இப்ப பாரு வாய.
அதெல்லாம் சும்மா ஆக்டிங், இதுதான் அக்காவோட ரியாலிட்டி.
சரிங்கக்கா, நான் பயந்துட்டேன்.
போட்டு தம்பி போட்டோம், பயப்படாத, அக்கா இருக்கேன்ல.
கொழுப்பு கொழுப்புடி. இன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வருவல்ல, வா, அப்ப கொழுப்பெல்லாம் அடக்கி காமிக்கிறேன். அதாவது செல்லம், நம்ம ரெண்டு பேர் மூக்கும் சண்டை போடுற அளவுக்கு லிப் டு லிப்பு வச்சு அடிச்சு எடுக்க போறேன். இப்போவே ரெடி ஆயிட்டியா நீ?
நீங்க என்ன இந்த எல்லா பக்கமும் லாக் பண்ணி விடுறீங்க?
<laughs> அப்படியா?
ம்.
அப்போ ஓகே, ராத்திரி பார்த்துக்கலாம் எல்லாம்.
நான் உங்க பக்கமே வரமாட்டேனே இன்னைக்கு.
நான் வர வைப்பேனே.
அது எப்படி?
அதெல்லாம் ராத்திரி பாப்ப.
ஹே ஹே, ரொம்ப கனவு காணாதீங்க, எதுவும் பலிக்காது.
அவ்வளோ நம்பிக்கை?
ஆமா.
சரி சரி, பொறுத்திருந்து பாரு.
வெத வெத.
வாடி வா, இதெல்லாம் ராத்திரி நான் சரி பண்ணி காமிக்கிறேன்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா? தொடவும் கூடாத படவும் கூடாத இடைவெளி எப்போது குறையுமா? உன்னை அன்றி வேறொரு நினைவில்லை, இனி எந்த உயிர் எனதில்லை.
அருக்காணி, ஏதாச்சும் பயமா இருக்கா? ஆஹா, இல்ல அத்தை, அப்படியெல்லாம் ஒரு பயமும் இல்லை. ஆனால் நேற்று ராத்திரிலாம் நீ ஒழுங்காவே தூங்கலை, நான் கவனிச்சேன். நீங்கள் கவனிச்சிங்களா? ம். இல்லை அத்தை, இவ்வளோ வருஷம் வரைக்கும் கிராமத்திலே தான் இருந்தேன். இப்போ தானே சிட்டிக்கு வந்திருக்கேன், அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. புரியுதா இருக்கா நீ உன்னோட பயம் எனக்கு? அதெல்லாம் பாரேன், ஒரு வாரத்திலே சரியாயிடும். நீ ஃபஸ்ட்டு காலேஜுக்கு போ. காலேஜ் போனதுக்கப்புறம் அங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து பேசும்போது நீ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவ. வேண்டாம் அத்தை, நான் இப்படியே இருந்துக்கிறேன். நான் மாறினா நல்லாவே இருக்காது. யார் சொன்னா அப்படியெல்லாம்? நீ மாறினா நல்லா இருக்கும். ம். சரி சரி, அதெல்லாம் விடு, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ உள்ளதை மட்டும் பாரு. காலேஜுக்கு போகிற இன்னைக்கு நீ போயிட்டு ஜாயின் பண்ணதும் அங்கேருந்து கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கோ எல்லாருக்கிட்டையும், சரியா? ஆ சரிங்க அத்தை. சரிம்மா, பயப்படாம இரு. படிக்கிறதெல்லாம் பற்றி கவலை இல்லை, ஏதோ நீ கொஞ்சம் படிச்சிருவல்ல. ஆ படிச்சிருவேன் அத்தை. சரி சரிம்மா. ஏதாவது பயமாக இருந்துச்சு, ஏதாவது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா உடனே நீ வருண் கிட்ட ஷேர் பண்ணால் போதும், சரியா? எதுனாலும் வருண்க்கு கால் பண்ணு. ம் ம் சரிங்க அத்தை. வருண் மாமா என்னோட கிளாஸ் தானே, அதனால எனக்கு பயம் வேண்டாம். நான் பயப்படாமலே இருப்பேன், எனக்கு தைரியமாக தான் இருக்கு. <laughs> சூப்பர்மா. வருண்.
ஆ சொல்லுங்க மம்மி.
அருக்காணியை விட்டு மாறாத, கொஞ்ச நாள் வரைக்குமாவது அருக்காணி கூட இரு, சரியா? அதுக்கப்புறம் கூட நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றிக்கோ. அப்போ பாவம்டா.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், சொல்லிட்டீங்கல்ல.
சரி சரி, அப்போ பார்த்து போயிட்டு வாங்க. ரெண்டு பேருக்கும் டிஃபன் கட்டி பேக்கில் வச்சுருக்கேன், சாப்பிடுங்க சரியா?
ஆ சரிங்க மம்மி.
சரிடா, இனி பார்த்து போங்க. போயிட்டு கால் பண்ணுங்க ரெண்டு பேரும், ஓகேவா? ஒருவேளை பேரண்ட்ஸ் இம்பார்ட்டண்ட்டாக வரணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீ ஒரு கால் மட்டும் பண்ணு, நான் உடனே காரில் வந்துடுறேன்.
உங்களுக்கு தான் கால் வையல, சும்மா இருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
டேய், ஒருவேளை வேணும்னு சொல்லுவாங்கடா, ஏதாவது சைன் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க பாரேன்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மம்மி, சும்மா இருங்க நீங்க.
தும்முறு பிடிச்சவன். சரி பார்த்து போயிட்டு வா. அர்க்கானி கூட்டிகிட்டு போ.
ம்.
அர்க்கானி. ஆ சொல்லுங்க அத்தை. எதுவும் பயப்படாத, எல்லாத்தையும் வரும்னு பார்த்துக்குவான். என்னம்மா? ம் சரிங்க அத்தை. சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. சரிங்க அத்தை, போயிட்டு வரோம், பாய். ஆ பாய்மா. போமா மாமா.
ஆ போலாம்.
அப்பா, அவளுக்கு காலேஜில் சீட்டு கிடச்சி நல்லபடியாக படிக்கணும்ப்பா. பாவம், அவளை யாரும் கிண்டல் பண்ணாமல் பார்த்துக்கோ. நானும் இப்போ வருவாங்க அப்போ வருவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன், இன்னும் காணல. அதானே, எவ்வளோ நேரம் பாரேன். காலேஜ் ஜாயினிங்க்கெலாம் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இவங்கள பார் வர்றதுக்கு அவ்வளோ லேட்டு. அதான் காசு இருக்கிற தைரியமாக இருக்கும், பணம் கொடுத்தா போதும் எல்லாத்தையும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு நினப்பில் தான் சுற்றிட்டு இருக்காங்க போல. என்னமோ நம்ம காலேஜும் அப்படி தானே, கிடைச்சா போதும்னு வாங்கி வச்சுக்கிறாங்க. அதானே, இதெல்லாம் ஒரு காலேஜா? இங்கே தான் நீயும் படிச்சிட்டு இருக்க, ஞாபகம் வச்சுக்கோ. போடி, நானே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி என் காலெல்லாம் தேஞ்சு போயிடும் போல. சரி நீ கிளாஸ் போ, நான் வரேன். நான் இருந்து பார்த்துட்டு தான் போவேன். அப்போ மூடிட்டு நில்லு. சிப்ப
கால் பண்ணா ஃபோன் எடுக்கிறானா பாரு இவன். சை.
நீ போடி.
ஏய்,
என்ன?
நீ எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்க?
நான் மட்டும்தான் இவன் கண்ணுக்கு தெரியுவேன்.
ஆமாடி, நீ மட்டும்தான் தெரியற. எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்க? கிளம்பு கிளாஸ்க்கு. முடியாத சமயத்துல இவ்வளோ நேரம் நின்னுக்கிட்டு இருப்ப. போ, நீ கிளாஸ்க்கு போ.
இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறதுனால எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. நான் அந்த பொண்ணை பார்த்துட்டு போயிடுவேன்.
ஏய், அந்த பொண்ணெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இங்கே தான் படிக்க போகுது இன்னும் 3 வருஷம். நீ கிளாஸ்க்கு போறியா?
<laughs> இல்லை இல்லை, நான் பார்த்துட்டே போகிறேன்.
சொன்னா கேட்கவே கேட்காத நீ மட்டும். மச்சான். டேய், எவ்வளோ நேரம் உனக்காக வெயிட் பண்றது? காலேஜ் ஜாயினிங்க்கு வரும்போது கொஞ்சம் முன்னாடியே வர்றது இல்லையா? சாரிடா மச்சான், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் இல்லடா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. டேய், அவங்கள கூப்பிடு. ஆ ஹரி வா.
ஆ
வா, இங்க வந்து நில்லு.
ம் சரி மாமா. நிஜமாவே இவங்க தான் வருணோட மாமா பொண்ணா? நவமித்ரா சொல்லுடி, கிராமத்துலேருந்து வந்தவங்கன்றது நல்லாவே தெரியுதுல்ல? ம் அதான் நானே பார்த்துட்ருக்கேன், நிஜமாவே இவங்க தான் வருணோட மாமா பொண்ணான்னு. கிராமத்துலேருந்து வந்திருக்காங்க, பண்ணையார் வீட்டு பொண்ணு, அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கும் போது இப்படி இருக்க சான்ஸ் உண்டுடி. ஓ.
மச்சான். ஆ சொல்றா. வா, இனி போய் ஜாயினிங்குள்ள வேலையெல்லாம் பார்ப்போம். இவ்வளோ காலையிலேயே வா. டேய், இப்பவே ஃபார்ம் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வைக்கலாம்டா. ஃபார்ம்லாம் கொடுத்தாச்சு இல்ல மச்சான்? டேய், ஸ்மால் ஃபார்ம்டா. ஆ ஆமால, நான் அதை மறந்துட்டேன்டா. நீ எல்லாம் மறப்ப, வா. சரி சரி, வா போலாம். ஆ லாஸ்டா ஹெச்ஓடி கிட்ட கேட்டு பாத்தியா, நம்ம கிளாஸ்ல கிடைக்குமாண்ணா? ம் எங்க, நான் தான் மறந்துட்டு போயிட்டேனே வீட்டுக்கே. அட பாவி, நீ கேட்டுட்டு வீட்டுக்கு போறேன்னு சொன்ன, அப்படியே மறந்துட்டு போயிட்டு இருக்கியா? ஆமாண்டா, மறந்துட்டேன். சரி, இப்ப போய் கேட்டுக்கலாம் வா. அதான் வா போலாம். இதான் உங்க மாமா பொண்ணும்? ஆமாண்டா. ரொம்ப பயந்த மாதிரி இருக்காங்கல்ல? ஆமாண்டா, இவ்வளோ நேரம் வீட்ல இருந்து பேசிட்டு தான் இருந்தோமே, அப்பவே பயந்திருந்தா சொல்லிட்டு இருந்தாலே. பயப்பட வேண்டான்னு சொல்லு, போக போக எல்லாம் சரியாயிடும். சொல்லிட்டேன்டா. ஹாய்.
ஆ
ரொம்ப பயந்துட்டு இருக்கீங்களோ?
ம் ம், ம்.
எதுவும் பயப்படாதீங்க, எல்லாம் போக போக பாருங்க பழகிடுவீங்க.
அவ பயந்தா என்ன, பயப்படலன்னா இவனுக்கு என்னவா?
நம்ம எல்லாம் ஒரே கிளாஸ் தானே, பார்த்துக்கலாம் வாங்க.
பாவம், இங்க ஒருத்தி வயிறு எரிஞ்சு எரிஞ்சு நிக்கிறா. நேத்ரன்.
நம்மள இவ கூப்பிடுறாளோ? இவகிட்டலாம் பேச ஆரம்பிச்சுன்னா நம்ம இங்க பேச முடியாது, இவகிட்டலாம் அப்புறம் பேசிக்கலாம்.
நேத்ரன்.
இப்ப எதுக்கு இவ கூப்பிட்டு கூப்பிட்டு இருக்கான்னு தெரியல. இந்த வேலையை முடிச்சுட்டு அசைன்மெண்ட் வேற சப்மிட் பண்ணணும். சே.
திரும்பி பார்க்கறானா பாரு.
ஏய்.
ஆ சொல்லு நேத்ரன்.
எதுக்குடி எனக்குள்ள?
நானா?
இல்ல, உன் கையி.
பாத்தியா, எனக்கே தெரியாம என் கை ஒன்று கிள்ளி விட்டுருக்கா.
இந்த பேர் ஒன்றும் தெரியாத மாதிரி ஆக்டிங் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோ.
நிஜமா நேத்ரன், நான் கிள்ளவே இல்லை.
ஆமா ஆமா, நீ கில்லாததை நான் தான் பார்த்தனே.
ம்.
இன்னொரு வாட்டி கிள்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், நீ என்கிட்ட செத்துட்ட.
நான் கிள்ளவே இல்லைன்னு சொல்கிறேன், எதுக்கு இப்போ என்னை போட்டு திட்டிட்டு இருக்க?
ஏ பொடி.
நீ ஃபஸ்ட்டெல்லாம் போடி போடின்னு சொல்லும் போது ரொம்ப கோவமாக வரும். ஆனால் என்னன்னு தெரியல, இப்போல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ வாடி போடின்னு சொல்லி கூப்பிடுறத என் காதால கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு.
டேய், ஜாயினிங் போய் பார்ப்போம் வா. நீ ஏன்டா இவ்வளோ கோவமா இருக்க? போலாம் வரியா? சரிடா போலாம் வா. ம், அவங்களையும் கூட்டிட்டு வா. சரி. என்னத்துக்கு இவன் இப்படி கோவமா இருக்கான்னு தெரியல. போலாமா இருக்கா நீ?
ஹரி.
ஆ ஹரி, போலாமா?
ம் போலாம். ஆ ஸ்டூடெண்ட், நான் இப்போ ஹெச்ஓடி கிட்ட கேட்டேன், வேகன்சி இருந்துச்சு தெரியுமா, அதெல்லாம் க்ளோஸ் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு எதுவும் ஆச்சரியப்படி இல்லைன்னா நீங்கள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்ந்தா என்ன? மாமா.
சொல்லு.
வேண்டாம்.
இரு, பேசி பார்ப்போம். மேம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல மேம்?
இங்கே பாருங்க ஸ்டூடெண்ட், இதுதான் இருக்கு. வேணும்னா படிங்க, இல்லாட்டி நீங்கள் வேறு காலேஜ் போகிறேன்னா போகலாம். ஆல்ரெடி நீங்கள் பேரண்ட்ஸ் இல்லாமல் வந்திருக்கீங்க. ஸோ கிடைக்கிறத வச்சு படிக்கிறது நல்லது.
மச்சான் என்னடா? எனக்கே என்ன சொல்லன்னு தெரிலடா. அவங்ககிட்ட கேட்டு பாரு, அவளுக்கு விருப்பமே இல்லடா. நம்ம குரூப் தான் அவ ஃபர்ஸ்டே படிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாடா. சரி இப்போ என்ன பண்றது? இன்னைக்கு ஒரு நாள் டைம் கேட்டு நாளைக்கு வந்து சொல்லாமான்னு கேட்டு பார்ப்போம். ம் மேம், சாரி மேம், இன்னைக்கு ஒரு நாள் டைம் கிடைக்குமா? நாளைக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறோம்.
இங்கே பாருங்க ஸ்டூடெண்ட், ஆல்ரெடி அவங்க வந்து ஜாயின் பண்ணுறது லேட்டு. இனி அந்த பொண்ணு என்ன படிக்கும்? முடிஞ்ச அளவு சீக்கிரமாக வர பாருங்க.
சாரி மேம், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்.
சரி ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். நாளைக்கு கண்டிப்பாக காலையிலே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக போய் கிளாஸ் ரூமில் இருந்தால் போதும், மேம் வந்து பார்த்துக்குவாங்க.
Okay ma'am, thank you ma'am.
Okay, நீங்கள் கிளாஸ் ரூம் போங்க.
மச்சான் எதையும் நினச்சி பயப்பட வேண்டாம்னு சொல்லு. அந்த கிளாஸ்னா கூட ஒரு பயமும் இல்லை. நவமித்ரா இருக்கா, அனினாவும் இருக்காங்க, எதுனாலும் பார்த்துக்கலாம். அவங்க ரெண்டு பேர்கிட்ட சொன்னா போதும்டா. சரிடா, நான் பேசி பார்க்குறேன். ம் பேசி பாரு. இந்த ஒரு வருஷம் வேஸ்டா போகும்டா, அதுக்கப்புறம் இப்போவே ஜாயின் பண்ணி விட்டுறலாம். அவங்களுக்கு என்ன ஹியூமன் ரிசோர்ஸ் தான் ரொம்ப பிடிக்குமோ? இதுதான் பிடிக்கும் அதுதான் பிடிக்கும்லாம் இல்லடா, அவளுக்கு என் கூட படிச்சா போதும்னு இருக்கு. மச்சான் வாய் மூட்றா. ம் ம் சரி இப்போ என்ன பண்றது? என்ன பண்றதுன்னா நம்ம கிளாஸ் ரூம் போகணும். இவள என்ன பண்றதுன்னு கேக்குறேன். வீட்டில் போய் விட்டுட்டு வரலாம் வா. டேய் சாருக்கு தெரிஞ்சா அவ்வளோதான். வாடா, பெர்மிஷன் கேட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற. ம் வா. சரி சரி பரவாயில்ல, பைக்கில் தான் போகணும். நானே போடுறேன், நானே போய் அவளை விட்டுட்டு வந்துடுறேன். ஷுவரா? பிரச்சனை இல்லைடா, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். சரி சரி பார்த்து போயிட்டு வா. ம் சரி, நான் கிளாஸ் ரூம் போகிறேன், நீ வந்துரு. சரிடா போ.
மாமா.
சொல்ல இருக்கா நீ?
எனக்கு இங்கே வேண்டாம்.
ஏன்?
உங்கள் கிளாஸ் மட்டும் எனக்கு போதும், வேற எதுவும் வேண்டாம். நான் வீட்டிலே இருக்கேன்.
அப்படிலாம் எதுவும் பேசாத. ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு எதனாலும் முடிவு எடுக்கலாம், சரியா?
இல்லை, நான் படிக்க மாட்டேன்.
வீட்டில் போய் பேசிக்கலாம் வா.
ம். ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம்.
ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்குள்ள வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. Thank you so much and love you all.
Thank you so much and love you all.